இந்த வார வா தமிழா வாவில்
சாரி எப்படிப்பட்ட எமோஷன் உங்களுக்கு கடத்துது?
அதை கட்டும் போது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பிரைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த புடவை.
எவ்வளோ சாரி வச்சுருக்கீங்க?
ஆறு பீரோ இருந்துச்சு. பையனுக்கும் எங்கள் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு பாதி பீரோவை கொடுத்துட்டு ஃபுல்லாக நான் தான் வச்சுருக்கிறேன். அதுலேயும் புடவை பத்தலை. அதனால என்ன பண்ணிட்டேன், ஒரு வீடையே வே ரெண்ட்டுக்கு விட வேணான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கபோர்ட் அடித்து புடவைங்க தான் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பட்டு சாரீஸ் தான் வச்சுருக்கிறேன்.
எவ்வளோ இருக்கும்?
எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்துக்கு மேலே வச்சுருப்போம் சார், பட்டு சாரி மட்டுமே.
ஐயாயிரம் வச்சுருப்பீங்களா மொத்தமாக?
ஆ இருக்கும் சார்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா சாரிக்கு மட்டுமே வாங்கி வச்சுருப்பீங்க.
ஆ இருக்கும் சார், இருக்கும்.
ஒரு டூ பிஹெச்கே வீடு வாங்கிடலாம் சென்னையில் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு. வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு?
ம், அவர் பொலிட்டீஷியன்.
அனுஜ் டைல்ஸ் மற்றும் Bison clean and happy living வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.